எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான, ஆனால் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். வானத்தில் ஒரு மேகம் வந்தால் போதும், இல்லை ஒரு சாரல் மழை பெஞ்சா போதும், உடனே மயில் தன்னோட தோகையை விரித்து ஒரு ஆட்டம் போடும். அதைத்தான் நம்ம மயில் ஆடுதுன்னு சொல்கிறோம். அவ்வளவு அழகாக இருக்கும் பாருங்க. ஆனால் நிஜத்தில் மயில் எதுக்காக ஆடுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது மழை வரப்போகுதுன்னு சொல்கிற சிக்னல் கிடையாது. இது ஒரு க்யூட்டான காதல் கதை. ஆமாங்க, இந்த அழகான ஆட்டம் முழுக்க பெண் மயிலை கவர்வதற்காகத்தான். நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருப்பீங்க. ஆண் மயிலுக்கு மட்டும்தான் பெரிய வண்ணமயமான தோகை இருக்கும். பெண் மயிலுக்கு தோகை கிடையாது. ஆண் மயில் தன்னோட பெரிய கனமான தோகையை விரித்து ஆடும்போது அதுக்குள்ளே இருக்கிற கண்கள் அப்படியே மின்னி ஜொலிக்கும். அது மட்டும் இல்லாமல் அது தோகையை ஒரு குறிப்பிட்ட அதிர்வில் நடுங்க செய்யும். இப்படி அழகாக ஆடுறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு அதிக உடல் பலமும் சக்தியும் தேவை. அதனால் ஒரு ஆண்மயில் எவ்வளவு கம்பீரமாக எவ்வளவு அழகாக ஆடுறங்கிறத வச்சு, ஓஹோ இந்த மயில் ரொம்ப ஆரோக்கியமாக பலமாக இருக்குன்னு பெண்மயில் முடிவு பண்ணும். எது நல்ல துணையாக இருக்குமோ அதை தேர்ந்தெடுக்கும். ஆக இந்த ஆட்டம் ஆரோக்கியமான வாழ்க்கை துணையை தேடுற ஒரு டெஸ்ட் மாதிரி. அப்போ மழை பெஞ்சா ஏன் ஆடுது? சிம்பிள். மயில்களுக்கு இனப்பெருக்க காலம்னு ஒன்று இருக்குது. அது நம்ம நாட்டில் பெரும்பாலும் மழைக்காலத்தோட சேர்ந்து வரும். இந்த நேரத்தில் தான் இனப்பெருக்கம் அதிகமாக நடக்கும். மழை, ஈரமான மண் இதெல்லாம் புழு பூச்சி மாதிரியான உணவுகளுக்கு ஏற்ற சூழல். அதனால் இந்த பருவத்தில் தான் மயில்கள் அதிகமாக துணையை தேடும். அப்படி தேடும்போது தான் மழை சத்தம் அல்லது மேகமூட்டத்தை கேட்டதோ ஆண் மயிலுக்கு தன்னுடைய துணையை தேடணுங்கிற உணர்வு அதிகமாக்கி ஆட்டத்தை போடும். அதனால் இனிமே மயிலாடுவதை யாரும் பார்த்தா மழை வரப்போகுதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு அழகான கல்யாணத்திற்கான ஆடிஷன் நடக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது போன்ற இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோட இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி.